அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் பாடம் ரெண்டு பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் ஃபஸ்ட்டு கணக்கு exercise six point two point சிக்ஸில் ஃபஸ்ட் கணக்கு பார்க்கலாம். பின்வருவனவற்றுள் கூடுதல் காண்க, find the sum of the following அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எஸ்என்ல கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்கா ஏபியில் இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எஸ்என் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு இது ஏபியில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்த நம்பர்ஸுடைய டிஃப்ரென்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணலாம். ஸோ மூணுக்கும் ஏழுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் ஃபோர், ஏழுக்கு பதினொன்றுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் ஃபோர். ஓகே, இது எல்லாமே கண்டினியூஸாக கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஏபியில் தான் இருக்குது, நம்ம ஏபி ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எஸ்என்னுக்கான ஃபார்முலா என்ன? S N is equal to n by two into two a plus n minus one into d. இது ஒரு ஃபார்முலா இருக்குது. இன்னொரு formula n by two into a plus l. So இதுவும் ஒரு ஃபார்முலா. ஓகே, இப்போ இங்கே என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, லாஸ்ட் டேர்ம் தெரியுமான்னா தெரியாது. ஃபார்ட்டி உறுப்பு நாற்பது உறுப்புகள் ஃபார்ட்டி டேர்ம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, என் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் ஏவோட வேல்யூ த்ரீ, டியோட value seven minus three is equal to four, அடுத்து என்னோட வேல்யூ ஃபார்ட்டி. ஸோ அப்போ எஸ் ஃபார்ட்டி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். S forty is equal to forty divide by two into two into ஏவோட வேல்யூ த்ரீ ப்ளஸ் என்னோட value forty, forty minus one டேரெக்டாக போட்டுக்கிறேன், தேர்ட்டி நைன் இன்ட்டு டியோட value four. So forty by two twenty six plus so three twelve one fifty six. So இப்போ ஆட் பண்ணோம்னா ஒன் சிக்ஸ்டி டூ அப்படின்னு கிடைக்குது. மல்டிப்ளை பண்ணோம்னா த்ரீ தௌசண்ட் டூ ஃபார்ட்டி. இப்போ ரெண்டாவது கணக்கு பாருங்கள். நூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஏழு உறுப்புகள் வரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஏழு உறுப்புகள் வரை அப்படின்னா n is equal to twenty seven. இங்கே ஏவோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன் not two. டியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். Ninety seven minus one nought two, T two minus T one, ninety seven minus one nought two minus பண்ணோம்னா நமக்கு மைனஸ் ஃபைவ் அப்படின்னு கிடைக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இதே ஃபார்மில் தான் S N is equal to n by two into two a plus n minus one into d, என்னோட value twenty seven divide by two into two into ஏவோட value one nought two plus மறுபடியும் என்னோட வேல்யூ டுவெண்ட்டி செவன் போட்டோம்னா டுவெண்ட்டி செவன் மைனஸ் ஒன் அப்படியே போட்டுக்கிறேன், டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ட்டு டியோட வேல்யூ மைனஸ் ஃபைவ். இப்போ டுவெண்ட்டி செவன் பை டூ இது two nought four minus twenty six into five hundred thirty one thirty. So இப்போ என்ன வருது பாருங்கள், ஒன் தேர்ட்டி போச்சுன்னா செவன்ட்டி ஃபோர் கிடைக்குமா? One times thirty seven times. So இப்போ மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Thirty seven into twenty seven, seven four twenty one twenty five Four one carry six one seven triple nine கிடைக்குதா? ட்ரிபிள் நைன் தான் நமக்கான ஆன்சர். எஸ் இங்கே S twenty seven, S twenty seven. Okay, so அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஸோ இங்கே முதல் உறுப்பும் கடைசி உறுப்பும் கொடுத்துருக்காங்க. ஏவோட வேல்யூ சிக்ஸு, எல்லோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, எல்லோட வேல்யூ நைன்ட்டி செவன். அடுத்து D is equal to A T two minus T one thirteen minus six equal to செவன்னு கிடைக்குது. ஓகே, இப்போ எஸ்என்கான ஃபார்முலா எழுதலாம். S N is equal to N by two into A plus L. A plus L மட்டும்தான் வரும். ஸோ என் இப்போ எல் இருக்குது, என் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. N is equal to L minus A divide by D plus one. So இந்த ஃபார்முலா எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு டிஎன் ஃபார்முலா தெரியும். டிஎன் தான் இந்த இடத்துல எல்லுன்னு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்போ L is equal to A plus N minus one into டியா. இப்போ இதுலேருந்து நமக்கு என் தான் வேணும். அப்போ ஏ இந்த பக்கம் வந்ததுன்னா L minus A equal to N minus one into D. மறுபடியும் டி இந்த பக்கம் வந்ததுன்னா டினாமினேட்டரில் வந்துடும், இங்கே கேன்சல் ஆகிடும். இந்த மைனஸ் ஒன் இந்த பக்கம் வந்ததுன்னா ப்ளஸ் ஒன் ஆகும். அதுதான் N is equal to L minus A divide by D. Okay, so இப்போ என்னோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாமா first? So N is equal to L minus A divide by D plus one. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் போடணும் நீங்கள். ஸோ எல்லோட வேல்யூ என்ன? நைன்ட்டி செவன் மைனஸ் ஏவோட வேல்யூ சிக்ஸ் டிவைட் பை டியோட value seven plus one. So ninety one by seven plus one வருது. செவனால் டிவைட் பண்ணோம்னா one seven sir seven, two carry, ரெண்டு இருபத்தி ஒன்று, மூணு இருபத்தி ஒன்று ப்ளஸ் ஒன்று பதினாலு. ஸோ அப்போ நமக்கு எண்ணுக்கு பதினாலுன்னு கிடச்சிருக்கு. இங்கே எடுத்துகிட்டு வந்து அப்ளை பண்ணலாம். S fourteen is equal to fourteen by two into ஏவோட வேல்யூ சிக்ஸ் ப்ளஸ் எல்லோட வேல்யூ நைன்ட்டி செவன். ஸோ இப்போ ஆட் பண்ணோம்னா இது செவன் டைம்ஸ் வரும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா ஒன் not three. So இப்போ செவன் டூ ஒன் கிடைக்கும், டுவெண்ட்டி ஒன் செவன். ஸோ இதுதான் நமக்கான எஸ் ஃபோர்டீன். எஸ் ஃபோர்டீனுக்கான answer seventy one. Okay, thank you.